ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக நிலைகளினுடைய அமைப்பை பொறுத்து தாங்க பலன்கள் அப்படிங்கிறது வேறுபடுது. ஒரு மாதத்தில் கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகங்களினுடைய கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் முழுவதும் சுறுசுறுப்பாக நீங்க செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுக்கு ஓய்வு எடுக்கவே நேரமே இருக்காதுங்க. வேலை வேலை அப்படின்னு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்தில் உண்டாகும். இருப்பினும் நீங்க கவலைப்பட வேண்டாம். அதற்கு ஏற்ற வருமானமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சந்தோஷம் நிலவுங்க. உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியா விலக ஆரம்பிச்சிடும். சில பேர் காதல் வயப்படவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் முடியவும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும். தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அவ்வப்போது வந்து வந்தும் செல்லலாம். எந்த ஒரு வேலைகளையும் சரியாக முடிக்க முடியாத சூழலும் உருவாகும். ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாமே படிப்படியான வெற்றி கிடைக்க துவங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே சமயம் குலதெய்வ வழிபாட்டை தவிர விட்டுறாதீங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த நேரத்தில். குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து ஒரு முடிவை எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகாலயபட்சம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், பித்ருக்களுடைய வழிபாட்டையும் தவறாம செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மகாலயபட்சத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து நீங்கள் உங்களுடைய விரத வழிபாட்டை மேற்கொள்கிறீர்களோ, தான தர்ப்பணங்களை செய்கிறீர்களோ, அந்த அளவிற்கு அதீத பலன்களை உங்களால் பெற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளும் இந்த வழிபாட்டின் காரணமாக, இந்த தான தர்மங்களின் காரணமாக, தர்ப்பணம் காரணமாக அனைத்துமே விலக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே முழுவதுமாக விலகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மகாலயபட்ச தினங்களில் உங்களுடைய பித்ருக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு தர்ப்பணங்களை முறையாக மேற்கொள்ளுங்க. அது சால சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் சாதகமாக அமைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியம் சீர்படும். அனைத்துமே லாபகரமாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பித்ருக்களினுடைய ஆசீர்வாதமும் அவர்களினுடைய அனுகூலங்களும் உங்களுக்கு கோடி நன்மைகளை தரவல்லது அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதனால கும்பராசி அன்பர்களே, எக்காரணத்தை கொண்டும் இந்த மகாலயபட்ச தினத்தை தவற விடாம நீங்க உங்களுடைய பித்ருக்களுக்கான வழிபாட்டை முறையாக செய்து முடித்தே ஆக வேண்டும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து முடிவுகளையும் சர்வ சாதாரணமாக எடுத்துவிடுவீங்க. நல்லது கெட்டதை பற்றி சிந்திக்கவே மாட்டீங்க. உங்களுடைய நல்ல நேரம் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருப்பினும் பிரச்சனை எதுவும் கிடையாது. ஆனால் எல்லா நேரத்திலையுமே கண்மூடித்தனமான முடிவு நல்லதாகுமா அப்படிங்கிறதையும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாம் நமக்கு சாதகமாக நடக்கிறது அப்படிங்கிறதுனால எடுத்தோம் கவிழ்த்தோன்னு முடிவு எடுக்கிறதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டியது முக்கியம். அது நல்லது கிடையாதுங்கிறதையும் நீங்கள் உணர வேண்டிய தருணம். அதனால் யோசிக்க வேண்டிய விஷயம் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையிடம் ஒரு வார்த்தை கேட்பது கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்க செய்வதுடன் பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும். அதே மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கப்பெறும். எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபத்தையும் எடுப்பீங்க. உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. அதே சமயம் நிம்மதியும் சுபிக்ஷமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது. இதனால் வரைக்கும் உங்களை தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாகவே சரியாக ஆரம்பிக்கும். கடன் சுமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளிவரவோ ஆரம்பிச்சிடுவீங்க. செலவுக்கு ஏற்ற பணம் கைக்கு வந்து சேரும். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்க பெறும். பிள்ளைகளால பெருமை ஏற்படும். தொழிலில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. முன்பின் தெரியாதவர்களுக்கு கடனை பொருளாக விற்பனை செய்ய வேண்டாம். அதே மாதிரி திறமையாக நீங்க செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையுமே வெற்றி கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால அலட்சியம் மேலோங்கும். கொஞ்சம் கவனமாக உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. சிக்கலான விஷயங்களை தீர்க்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். அதே சமயம் யாருக்காவது கஷ்டம் அப்படின்னா உடனடியாக உங்களைத்தான் தேடி ஓடி வரப்போவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகிறதோ அந்த அளவுக்கு பாதகமான நிலையும் நீங்க அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம்.
அடுத்தவர்களுக்கு நிறைய உதவியை செய்யக்கூடிய மனப்பக்குவம் உருவாகும். மன நிறைவை இதன் காரணமா அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு இருக்கும். இருப்பினும் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அலட்சிய போக்கு இருக்கவே கூடாது. யாராவது இனமாகவோ அல்லது விலை மலிவாகவோ ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தால் ஏமாந்து வாங்கி விடாதீங்க. நீங்க பணத்தால் நஷ்டப்படுவீங்க. அதிக விலை கொடுத்து எந்த பொருளையும் வாங்கவும் வேண்டாம். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அன்றாட வேலையை மட்டும் கூடுதல் கவனத்தோடு செய்ய வேண்டியது முக்கியம். புது புது முயற்சிகளை செய்ய வேண்டாம். புது பொருட்களையும் வாங்கக்கூடாது. மூன்றாவது நபரை நம்பி பணம் கொடுக்கவும் கூடாது. இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் நீங்க செயல்படவும் ஆரம்பிக்கலாம். இன்றைய வேலையை நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சிலர் நினைப்பீங்க. நாளைய வேலையை அதற்கு மறுநாள் தள்ளி போடுவீங்க. இதனால இந்த காலம் உங்களுக்கு வேலை சுமையை கொஞ்சம் பாரமாக இருக்க செய்யும். சோம்பேறித்தனத்தை கூடுமான வரைக்கும் தவிர்க்க பாருங்க. ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுவது அவசியமாகிறது. நிறைய தண்ணீர் குடிங்க. தினமும் 1 மணி நேரம் காலை முன்பாகவே கண் விழித்துக் கொள்ளுங்க. சூரிய நமஸ்காரம் செய்ய பாருங்க. வாழ்க்கையில ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்பதான் உங்களால ஜெயிக்க முடியும். மன நிறைவான வாழ்க்கையையும் அனுபவிக்க முடியும். உங்கள் கைவிட்டு போன பணம் எல்லாமே மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். பணம் மட்டுமல்ல, சில உறவுகள், நண்பர்கள் கூட உங்களை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பாங்க. எதிரி பிரச்சனைகள்ல இருந்து விடுபட ஆரம்பிப்பீங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்புகளும் இருக்கிறது. வேலை, தொழில் எல்லாமே நீங்க நினைத்ததை விட நல்லபடியாகவே நடந்து முடியும். கூடுமான வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்க பெரிய அளவுல கவலை கொள்ளவோ அச்சம் கொள்ளவோ தேவையில்லை. வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த ப்ரெஷர், டென்ஷன் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மேலதிகாரிகளின் அனுசரணையான வார்த்தைகள், அனுசரணையான போக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். உங்களை புரிந்து கொள்ளாத சக ஊழியர்கள் உங்களை புரிந்து கொள்ளவும் ஆரம்பிப்பாங்க. குடும்பத்திலையும் அப்படித்தான் நடக்கும். உறவுகளோடு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும். தொழிலில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். அதே சமயம் முன்பின் தெரியாத தொழிலை துவங்குவதற்கு எந்த ஒரு முயற்சிகளையும் நீங்க மேற்கொள்ளவும் வேண்டாம். இருக்கிற தொழிலை எப்படி மேம்படுத்துவது என்று சிந்தித்தால் மட்டுமே போதுமானது.
இந்த காலம் உங்களால் எந்தெந்த காரியத்தை எல்லாம் இது நாள் வரைக்கும் சாதிக்க முடியவில்லையோ அதற்கான முயற்சிகளை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க மேற்கொள்ள போகிறீங்க. குறிப்பாக மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கல்வியில இருக்கக்கூடிய தடைகள் அவர்களுக்கு முற்றிலுமாக விலகும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்துல இருந்து வந்த தடைகளும் விலகும். சிறுதொழில் குறுதொழில் செய்பவர்களுக்கு கூட நல்ல முன்னேற்றம் உருவாகலாம். குடும்ப தலைவிகள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியதும் அவசியம். வீட்டில் இருக்கும் பெரியவர்களோடு முன்கோபப்படக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு நல்லது நடக்கும். பொன் பொருள் சேரும். தினமும் சிவபெருமானின் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. பல நன்மைகள் உங்களை தேடி வரும். அதே போல மகாலட்சுமி வழிபாடும் மனதார நினைத்து குரு பகவானை வழிபடுவதும் பல நன்மைகளையும் யோகங்களையும் வாரி வழங்கும்.